ஸ்ரீதர் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் பெங்களூர்லேருந்து பாம்பே ஃப்ளைட்டில் போகும்போது அந்த ஃப்ளைட்டில் தான் ஒரு விமான பணிப்பெண்ணை சந்தித்தார். அவங்க பேர் காஞ்சனா. ஃப்ளைட்டில் இறங்கினோடனே அந்த பொண்ணை ச தனியாக சந்தித்து, அம்மா நீங்கள் வந்து சினிமாவில் நடிக்க சம்மதமா என்று கேட்டார். உதவி கதை வசனகர்த்தாக நான் பணிபுரிந்து கொண்டிருந்த நேரம் நிறைய ஒரு அறுபது எழுபது நூறு படங்கள் வந்து கவுண்டமணி வந்து மிகப்பெரிய காமெடியை நான் கோல வச்சுட்டு அவர் பெரிய சூப்பர் ஹிட். அவர் வந்து அந்த காமெடி டாக் பண்ணாலே இந்த படம் ஓடுகிற நிலைமையில் அவர் வந்து தேவர் ஃபிலிம்ஸில் ஒரு படத்துக்கு கதாநாயகனாக நடித்தார். அந்த படம் சூப்பர் ஹிட்டாக போச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் அவருக்கு கதாநாயகன் வாய்ப்பு வந்தது. அந்த ரெண்டு மூணு படங்களுக்கும் கதை வசனம் ஏ வீரப்பன், நான் அதில் உதவி வசனகர்த்தா மற்றும் இணை இயக்குனர், உதவி இயக்குனர் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன். நான் அந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போதெல்லாம் அப்போ சுகன்யா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பரதநாட்டியத்தில் அதுவும் கலாச்சேத்ராவில் மிகப்பெரிய ஒரு நாட்டிய கலாராணியாக பவனி வந்தாங்க. நிறைய ப்ரோக்ராம் அப்படியே ஆண்டாளாக வருவாங்க. நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்போம். வரும்போது ஆண்டாளாக வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து சீதாவாக வருவாங்க. அப்படி ஒவ்வொரு நாட்டிய நாடகமாக நடித்து நடிச்சுட்டு வருவாங்க. ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த நம்முடைய ராதிகா மேடம் அவர்கள், ஊட்டியில் கான்வெண்ட்டில் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ரேகா அவர்கள் வந்தாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய மிலிட்ரி ஆஃபீஸர் மகளாக பிறந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம் எழுதுறதுக்காக தன்னை தயார் பண்ணிக்கொண்டு பரதநாட்டியம் பயின்ற ரேவதி, இவங்களெல்லாம் டைரக்டர் எப்படி கண்டுபிடிச்சாரோ தெரில. அப்போது வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க சுகன்யா, ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரமேஷ் சார்கிட்ட சொன்னோம், நாளைக்கு இந்த பொண்ணு கதாநாயகியாக வருவாங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக அப்படியே ஒரு கோயில் சிலை மாதிரி அற்புதமாக இருக்காங்கன்னு சொன்னோம். இல்லை, அவளை சினிமாவில் வர்ற மாதிரி இல்லை, அவர் பரதநாட்டியம் பண்ணி அவர் நாட்டிய ஸ்கூல் ஆரம்பித்து அந்த பரதக்கலை வெளிநாடுகளெல்லாம் செலுத்தணும். அவர் வீட்டில் போய் மீட் பண்ணும்போது அவர் அந்த கதையை சொல்லும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு சார், இதை எடுத்துருவோம் சார் அப்படின்னு சொன்னோம். சார் இது முழுக்க முழுக்க டெல்லியில் எடுக்கணும், அது மட்டும் இல்லை பார்லிமெண்ட்டில் எடுக்கணும், பார்லிமெண்ட் வளாகத்தில் எடுக்கணும், முழுக்க முழுக்க விஐபி கார் போயிட்டுருக்கோம், பார்லிமெண்ட்டோட ஆக்டிவிட்டிஸ் நடந்துகிட்ருக்கோம், அப்புறம் ஒன்றியத்தோட தலைமைச் செயலகம் அங்கே இருக்குது, இந்த இடத்துல நம்ம எப்படி எடுக்க முடியுமா நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொன்னார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், நீங்கள் இயக்குனராக கடந்து வந்த பாதையில் ஏதாவது நடிகை பற்றிய சில அனுபவங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
நான் கடந்து வந்த பாதையில் சந்தித்த கதாநாயகிகளையும் தவிர நான் பார்த்த படித்த கதாநாயகிகளையும் கொஞ்சம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இப்போது ஸ்ரீதேவி, மீனா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரமாக இருந்து மிகப்பெரிய கதாநாயகியாக சினிமாவில் வந்தாங்க. விபத்து அப்படியா சினிமாவுக்கு வந்தவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்ரீதர் அவர்கள் ரொம்ப பிஸியாக இருந்த காலகட்டம். அவர் tamil, தெலுங்கு, கன்னடம், அதுக்கப்புறம் ஹிந்தி, ஒரே சப்ஜெக்டை நாலு மொழியிலையும் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது அவர் பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து பாம்பே போகணும். அப்போது அடுத்தது வந்து நம்முடைய மக்கள் எம்ஜிஆர் அவர்களை வைத்து சிவந்தமன் என்ற படத்தை டிசைன் பண்ணி எம்ஜிஆரிடம் காமிச்சு ஓகே பண்ணிவிட்டு இந்த புரட்சிகரமான ஒரு கேரக்டருக்கு இவர் தான் அப்படின்னு ஸ்டில்களெல்லாம் எடுத்தாச்சு. இதுக்கு யார் கதாநாயகன்? ஏன்டா சிவந்தமன் ஒன்று என்னடா எம்ஜிஆரை பற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? எம்ஜிஆரை போட்டுவிட்டு அதற்கப்புறம் ஏதோ சிறு இவர்களுக்கு ஏற்பட்ட சிறிய ஒரு சின்ன மனத்தாங்கலில் அந்த படம் வந்து சிவாஜியை வைத்து ஸ்ரீதர் அவர்கள் செய்தார்கள் என்பது ஒரு செய்தி. அந்த கதையை தனியாக ஒரு சப்ஜெக்டில் பேசலாம். இப்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜோடியாக ஒரு கதாநாயகி வேண்டும். அதற்காக tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த எல்லா லாங்குவேஜ்லேயும் ஸ்ரீதர் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் பெங்களூர்லேருந்து பாம்பே ஃப்ளைட்டில் போகும்போது அந்த ஃப்ளைட்டில் தான் ஒரு விமான பணிப்பெண்ணை சந்தித்தார். அவங்க பேர் காஞ்சனா. ஃப்ளைட்டில் இறங்கினோடனே அந்த பொண்ணை ச தனியாக சந்தித்து, அம்மா நீங்கள் வந்து சினிமாவில் நடிக்க சம்மதமா என்று கேட்டார். அவங்க வீட்டில் அப்பா அம்மா அக்செப்ட் பண்ணால் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் அவங்க அப்பா அம்மாவை கன்சல்ட் பண்ணி அவங்களுடைய சம்மதம் வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து tamil சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுவும் அதில் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கவில்லை, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் நடித்தார்கள். அந்த படம் நல்ல வெற்றி பெற்றது. அவங்க மிகப்பெரிய கதாநாயகி ஆனார்கள். இது மாதிரி பல விபத்துகளை சொல்லலாம். நான் கதாநாயகி வந்து திடீர்னு அறிமுகமாகி அதுக்கப்புறம் அவங்க மிகப்பெரிய கதாநாயகி வந்த லிஸ்ட்டுகள் வந்து நிறைய இருக்குது. இந்த வரிசையில் வந்து ஒரு நம்மோட சம காலகட்டத்தில் நம்மளோட பயணப்பட்ட ஒரு நடிகை சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, அந்த நடிகையின் தந்தை எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏ வீரப்பன் அவர்களிடம் காமெடி படங்களுக்கு உதவி கதை வசனகர்த்தாக நான் பணிபுரிந்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் வந்து நிறைய ஒரு அறுபது எழுபது நூறு படங்கள் வந்து கவுண்டமணி வந்து மிகப்பெரிய காமெடியை நான் கோல வச்சுட்டு அவர் பெரிய சூப்பர் ஹிட். அவர் வந்து அந்த காமெடி டாக் பண்ணாலே இந்த படம் ஓடுகிற நிலைமையில் அவர் வந்து தேவர் ஃபிலிம்ஸில் ஒரு படத்துக்கு கதாநாயகனாக நடித்தார். அந்த படம் சூப்பர் ஹிட்டாக போச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் அவருக்கு கதாநாயகன் வாய்ப்பு வந்தது. அந்த ரெண்டு மூணு படங்களுக்கும் கதை வசனம் ஏ வீரப்பன், நான் அதில் உதவி வசனகர்த்தா மற்றும் இணை இயக்குனர், உதவி இயக்குனர் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன். இப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு கதை, அதாவது டெல்லிக்கு போகிற வாரியலான்னு மேடையில் ரொம்ப பிரசித்தி பெற்ற நாடகம், சந்திரகாந்தா அம்மையார் அவர்கள் சண்முக சுந்தரம் அவர்களை வைத்து நாயகனாக வைத்து அவர்களும் நடித்து இது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அந்த நாடகம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டி தொட்டிகள் எல்லாம் டெல்லிக்கு போகிற மாரியலாங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து சூப்பர் ஹிட்டு. அதுக்கு கதை வசனம் வந்து நம்முடைய Veerappan, A Veerappan comedy writer அவர் தான். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் நடந்தது அது. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த நாடகத்திற்கு இசையமைத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய இளையராஜா அவர்கள். நாடகத்துக்கு முழுமையாக கம்ப்ளீட் இடை நாடகத்துக்கு போய் இசையமைச்சவர் இளையராஜா அவர்கள். ஸோ அந்த படம் வந்து இப்போது மறுபடியும் அந்த கதை நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் தேடிட்டு வந்தார். கவுண்டமணியை தேடி வந்தார். வந்துட்டு இதுமாரி சார் ஒரு நல்ல நகைச்சுவையாக ஒரு படம் எடுக்கணும், அதற்கு எனக்கு உதவி செய்ய முடியுமா? உடனே வீரப்பன்கிட்ட போங்க, அவர் நல்ல காமெடி சப்ஜெக்ட் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி ஏ வீரப்பனிடம் வந்தார்கள். அந்த ப்ரொடியூசர் ஏ வீரப்பன்கிட்ட வந்து சொன்னார். சொன்னோடனே நான் ஏ வீரப்பன் அவர்கள் அப்புறம் அந்த தயாரிப்பாளர் அவங்க வீட்டில் போய் மீட் பண்ணோம். அவர் பேர் ரமேஷ். அவர் வீட்டில் போய் மீட் பண்ணும்போது அவர் அந்த கதையை சொல்லும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு சார், இதை எடுத்துருவோம் சார் அப்படின்னு சொன்னோம். அப்போது வீரப்பன் சொன்னார், நானும் சொன்னேன், சார் இது முழுக்க முழுக்க டெல்லியில் எடுக்கணும், அது மட்டும் இல்லை பார்லிமெண்ட்டில் எடுக்கணும், பார்லிமெண்ட் வளாகத்தில் எடுக்கணும், முழுக்க முழுக்க விஐபி கார் போயிட்டுருக்கோம், பார்லிமெண்ட்டோட ஆக்டிவிட்டிஸ் நடந்துகிட்ருக்கோம், அப்புறம் ஒன்றியத்தோட தலைமைச் செயலகம் அங்கே இருக்குது, இந்த இடத்துல நம்ம எப்படி எடுக்க முடியுமா நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொன்னேன். நான் வந்து வெளிநாட்டில் பணிபுரிந்தவன், எனக்கு வந்து டெல்லியில் நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, எனக்கு இந்த கதையை அப்படியே ஃபாரினில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ரம்யா கிருஷ்ணன் அவர்களை கதாநாயகியாக போட்டு, கவுண்டமணியை கதாநாயகனாக போட்டு, அவங்க அப்பாவா விகேஆராக போட்டு, அவங்க அம்மா வந்து மனோரமா மற்றும் வினு சக்கரவர்த்தி, மற்றபடி tamil சினிமாவில் இருக்கிற அத்தனை நகைச்சுவை நடிகர்களையும் சேர்த்து வச்சு கவுண்டமணியோட செந்தில் இந்த காம்பினேஷனோட காந்திமதியோட விகேஆரோட அப்படியே புறப்பட்டு நேராக டெல்லி போகிறோம். டெல்லியில் போய் ஒரு இருபது நாள் இருபத்தி நாலு நாள் தங்கி அந்த இந்த டெல்லிக்கு போகிறோம் வாரிகளாங்கிறது தான் எங்களுக்கு அருமையான ஒரு சப்ஜெக்டு. இதை நாங்கள் என்னென்னா டெல்லிக்கு ராஜான்னு பேரை மாற்றிட்டோம். டெல்லிக்கு போகிற வாரியாளாங்கிறது ஒரு பழைய டைட்டிலாக இருக்குது, டெல்லிக்கு ராஜான்னு மாற்றிட்டு அங்கே படப்பிடிப்பு நடந்தது. ரம்யா கிருஷ்ணன் வந்து மொத மொதல் ஒரு காமெடி நடிகனோட ஜோடியாக நடிக்கிறாங்க, கவுண்டமணியோட, தன்னை விட கிட்டத்தட்ட முப்பது வயசு மூத்தவரோட அவங்க கதாநாயகியாக நடிக்கிறாங்க. இது பிரமாதமாக எடுத்துகிட்டு வந்த பிறகு போட்டு பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதில் வந்து இந்த தயாரிப்பாளரை பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்த தயாரிப்பாளர் பேர் ரமேஷ். இவர் வந்து வெளிநாட்டில் வந்து பல இடங்களில் பணிபுரிந்து நல்ல பேர் வாங்கியவர். இவர் வந்து இவருடைய மனைவியார் பேர் பாரதி. இவங்க குடும்பத்தில் ரொம்ப நாங்கள், நான், கவுண்டமணி சார், வீரப்பன் சார், அதுக்கப்புறம் இந்த படத்தின் இயக்குனர் சிங்குன்னு பேர். ஏன்னா அவர் பேர் வந்து தேவர் ஃபிலிம்ஸில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது படத்துக்கு மேலே உதவியாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் இயக்குனராக போட்டு இந்த படத்தை பண்ணாங்க. சிங் வந்து ஒரு அருமையான டெக்னீஷியன், அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர். இவங்க எல்லாருக்கும் எங்களுடைய தயாரிப்பாளர் வீட்டிலே சாப்பாடு, பெசன்ட் நகரில் அவர் வீடு.
யார்? நம்முடைய ரமேஷ் சார் வீட்டில். அப்போது குடும்பமாக அவங்க வந்து நம்மளை நல்லா பராமரித்தாங்க, நல்லா அன்பாக இருந்தாங்க. அவர் தான் நம்முடைய சுகன்யாவின் அப்பா சுரேஷ், இது ரமேஷ். அவர் தான் சொன்னேன், சுகன்யா அப்பா ரமேஷ் தான். அப்போல்லாம் நான் அந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போதெல்லாம் அப்போ சுகன்யா அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் பரதநாட்டியத்தில், அதுவும் கலாச்சேத்ராவில் மிகப்பெரிய ஒரு நாட்டிய கலாராணியாக பவனி வந்தாங்க. நிறைய ப்ரோக்ராம் அப்படியே ஆண்டாளாக வருவாங்க. நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்போம், வரும்போது ஆண்டாளாக வருவாங்க, அதுக்கப்புறம் வந்து சீதாவாக வருவாங்க. அப்படி ஒவ்வொரு நாட்டிய நாடகமாக நடித்து நடிச்சுட்டு வருவாங்க. சிறிய பெண், ஒரு பதினாலு வயசு அவ்வளோதான் இருக்கும், பதினாலு பதினஞ்சு வயசு கூட இருக்காது, அப்படி தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலோ தொண்ணூத்தஞ்சோ நினைக்கிறேன். அந்த காலம் எனக்கு ஞாபகம் இல்லை, ஏதாவது அதில் தவறு ஏற்பட்டால் மன்னிக்கவும். அந்த காலகட்டங்களில் தான் அது நடந்தது. அப்போது வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க சுகன்யா, ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரமேஷ் சார்கிட்ட சொன்னோம், நாளைக்கு இந்த பொண்ணு கதாநாயகியாக வருவாங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக அப்படியே ஒரு கோயில் சிலை மாதிரி அற்புதமாக இருக்காங்கன்னு சொன்னோம். இல்லை, அவளை சினிமாவில் வர்ற மாதிரி இல்லை, அவர் பரதநாட்டியம் பண்ணி அவர் நாட்டிய ஸ்கூல் ஆரம்பித்து அந்த பரதக்கலையை வெளிநாடுகளெல்லாம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படம் முடிஞ்சுது, டெல்லிக்கு ராஜா படம் முடிஞ்சுது. படம் பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கான வெளியீட்டு வேலைகள்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் இருந்தார். இதில் என்னென்ன ரமேஷ் சார்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு சிகரெட் குடிப்பார். அதுவும் சிகரெட் குடிக்கிறதா சிசர்ஸ் ஃபில்டர்னு ஒன்று இருக்குது, அது கையில் பேக்கெட் வச்சுருப்பார். பேக்கெட்லேயே ஒரு அஞ்சாறு பேக்கெட் வச்சுருப்பார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது அதுக்குள்ளே உடனே சிகரெட் குடிப்பார். நம்மளோட போய் அழகாக போய் ரோட்டில் போய் டீ சாப்பிடுவார். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஃபேமிலி. ஏன்னா அவங்களுடைய தாத்தா வந்து சுந்தரமையர்னு சொல்லிட்டு அவர் அட்வொகேட்டு. அவர் நிறைய படங்களில் கதாநாயகனாக நடித்தவர் அந்த காலத்தில். இவங்க பாட்டி ஜெயலக்ஷ்மி வந்து சிவகவிங்கிற படத்தில், யார் சுகன்யாவோட பாட்டி, சிவகவிங்கிற படத்தில் தியாகராஜ பாகவதரோட ஜோடியாக நடித்தாங்க. சீதாலட்சுமிங்கிற படத்துலையும் கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க அவங்க பாட்டி. பின்னாடி தான் எனக்கு தெரியுது அவங்களுடைய பாரம்பரியம் கலை குடும்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க பாரம்பரியம் கலை குடும்பமாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இது வந்து பரதநாட்டியத்திலும் சிறப்பாக இருந்தனால நிறைய நம்ம இவங்க வந்து சீரியல்ஸு கம்ப்ளீட்டாக அது நாட்டிய நாடகங்கள் இதிலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பித்தாங்க சுகன்யா. அது ரொம்ப பரவலாக இருந்தது. அதுக்கப்புறம் தொலைக்காட்சியில் நினைக்கிறேன், அதாவது பொதிகை தொலைக்காட்சியில் தான் அவங்க வந்து பெப்சி கம்பெனிக்காக தொகுத்து வழங்கினாங்க. அதுக்கப்புறம் அதை தான் வந்து உமா அவர்கள் பின்னாடி தொகுத்து வழங்கினாங்க. அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து நல்ல தோற்றப்பொலிவுகளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதி ராஜா இயக்குனர் இமயம் அவர்களிடம் சொல்ல, அவர் வந்து செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் புதுநெல் புதுநாத்தில் ஃபோட்டோ செஷன் பண்ணாங்க. எங்கள் படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன், டெல்லிக்கு ராஜா போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு கதாநாயகர் செலெக்ஷன் ஆகி அவங்களுக்கான வந்து ஃபோட்டோ செஷன்லாம் நடந்துகிட்ருக்கு.
எங்களுடைய இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் அவங்கள வச்சு ஒரு ரெண்டு நாள் ட்ரையல் சாங்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. ஒரு ஒரு டிப்பிக்கல் ஒரு சென்னை பெண்ணை, ரொம்ப ஒரு எஜுகேட்டட் ஃபேமிலியிலேருந்து பொண்ணை ஒரு கிராமத்து பொண்ணாக கம்ப்ளீட்டாக வடிவமைச்சு அதுக்கான ஷார்ட்ஸ் எல்லாம் குன்றத்தூர் பக்கத்தில் ஷார்ட்ஸ் எல்லாம் அமைச்சு அந்த ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் வந்து பார்ப்போம். ஒரு பக்கம் எங்களுடைய இயக்குனர் படம் நடந்துகிட்டு இருக்கும்போது, எங்களது போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடக்கும்போது இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு ஆர்வமுக்குள்ள ஒரு செய்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் படம் முடிஞ்சு காப்பி ஆகும்போது பார்த்தீங்கன்னா புதுநெல் புதுநாத்தில் அவங்க கதாநாயகி ஆகிட்டாங்க. இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா அதோட பேர் ஆர்த்தி. நான் வீட்டிலலாம் கூப்பிடும்போது ஆர்த்தி அப்படின்னு அப்படின்னு பேசுவாங்க. உடனே அங்கிள் உங்களுக்கு வந்து காஃபியா டீயான்னு கேட்பாங்க. அந்த பொண்ணு ரொம்ப அற்புதமான ஒரு பொண்ணு. அவங்க அம்மா பாரதியும் ரொம்ப அன்புக்குரியவங்க. ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு ஃபே ஃபேமிலி. அது மட்டும் இல்லாமல் தங்கமான மனிதர் ரமேஷ். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரி ப பிப்ரவரி பதினேழோ பத்தொம்போதோ தெரில, அப்போ தான் இறந்துட்டார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப மென்மையான மனிதர் ரமேஷ். அந்த படத்துக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணார். கோடிக்கணக்குனா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபா செலவு பண்ணார் அந்த படம். நான் டெல்லியில் போய் இருபது நாள் எடுக்கிறதுங்கிறது அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல அருமையான ஹோட்டல், சாப்பாடு. அப்புறம் டெல்லியில் பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்து வளாகத்தில் எங்கே நாங்கள் கேமரா வச்சாலும் செக்யூரிட்டி வந்து பார்த்துட்டு ரமேஷ் சார் கூட இருந்தால் அங்கே ஒன்றும் சொல்ல மாட்டான். அவர் ஒரு ஐடி கார்டு வாங்கி வச்சுருந்தார். அந்த கார்டை பார்த்துட்டு யாரும் சொன்னதில்லை. ஸோ அப்படி ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தோடு நாங்கள் வெளியே வந்தோம். அந்த படத்துலேருந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் மீண்டும் தயாரிக்க முடியாமல் போயிடுச்சே, மகள் கதாநாயகி ஆன பிறகு ஒரு படம் அவரே ப்ரொடியூஸ் பண்ணலான்னு பார்த்தா அவரும் அது பண்ணவே இல்லை. அதுலேருந்து சினிமாலேருந்து மொத்தமாக ஒதுங்கிட்டார். ஸோ எப்படியோ அந்த குடும்பத்தில், கலை குடும்பத்தில் மிகப்பெரிய கதாநாயகியாக உயர்ந்து அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. அப்புறம் புதுநெல் புதுநாத்துக்கு அப்புறம் வந்து அவங்களும் பெரிய பிஸியான கதாநாயகி ஆகிட்டாங்க. நானும் வந்து ரயிலுக்கு ராமராமாச்சின்னு ராமராஜன் நிஷாந்தி வச்சு ஒரு பெரிய திரைப்படம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு வெற்றி படம் வந்து நம்ம ராம்கி சீதா வச்சு எடிட்டர் மோகன் அவருடைய தயாரிப்பில் ஒரு தொட்டில் சபதம்ன்ற படம் கொடுத்தேன். இந்த ரெண்டு படமும் வெற்றி படங்கள். இதுக்கப்புறம் வந்து மூன்றாவதாக ஒரு திரைப்படம் அந்நியன்னு ஒரு திரைப்படம் கார்த்திக் வச்சு எடுத்து அது வந்து ஆரம்பத்திலே நின்று போகுது. ஏன்னா ஒரு ஒரு பத்து நாள் ஷூட்டிங்கில் அது நின்று போகுது. சரி, நண்பர்கள் சொன்னாங்க, நல்ல தோற்றப்பொலிவோடு இருக்கீங்க, நீங்களே கதாநாயகனாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சேது அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் வந்தார், சுந்த சேது சுந்தரம். அவர் நிறைய படங்கள் எடுத்தவர். அவர் வந்து இதுமாதிரி நீங்கள் உங்களை கதாநாயகா போட்டு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கருமாரி கந்தசாமி அவர்களோட உதவியோட சின்னக்காளைன்னு ஒரு திரைப்படம் ஒன்று ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அது ஒரு சின்ன ஸ்கிரிப்ட், அது அது ஒரு தேனியில் நடந்த ஒரு உண்மை கதை. அதை பேஸ் பண்ணி ஒரு அந்த சின்ன காளைங்கிற ஒரு கதாநாயகனாக நானே நடித்தேன். அது வந்து ராஜ்கிரனோட வந்து படம் வரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு அது. அதில் நானே சிறப்பாக நடிச்சிருந்தேன். அந்த படம் கதாநாயகி தேடும்பொழுது நான் சுகன்யாட்ட போனேன். சொல்லி மாரிம்மா நீ நடிக்கணுமா அப்படின்னு. ஐயோ நான் பிரமாதமாக நான் அவங்களோட நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அப்போல்லாம் கிட்டத்தட்ட மூணு படம் வந்துருச்சு. புதுநெல் புதுநாத்து, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து சின்ன கவுண்டரு எல்லாம் வந்துருச்சு. அப்போ நான் போனேன். போய் இதுமாரி கேட்டோடனே, நான் அங்கிள் உங்களோட நடிக்கிறேன், ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போய் ஃபிக்ஸ் பண்ணி அந்த சின்ன காலையில் சுகன்யாவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குற போகிற நேரம் இமீடியட்டாக வந்து அந்த பொண்ணு சொன்னிச்சு. அவங்க அப்பாவுக்கு சொன்னார், ரமேஷ் கூப்பிட்டு, இது வந்து பாப்பா வந்து கம்ப்ளீட்டாக ஃபாரினுக்கு போகுது ஷூட்டுக்கு, வரத்துக்கு இருபது நாள் ஆகும், வந்த பிறகு அடுத்தது வந்து இது மாதிரி இந்த படம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பெரிய இயக்குனரை பற்றி சொன்னாங்க. சொன்னோடனே இந்த கேப்பில் எப்படியாவது நீங்கள் நைட்லேயோ அப்படி கேப்லையோ இல்லைங்க, இது வந்து நான் குற்றாலத்தில் எடுக்க வேண்டிய படம், இது வந்து மண்ணோட கதை, அது வந்து அங்கே போய் எடுக்கணும், தொடர்ந்து ஒரு எட்டு நாள் பத்து நாள் கதாநாயகியாக வந்து எனக்கு தொடர்ந்து கால் ஷீட் வேணும் அப்படின்னேன். அப்புறம் I am really missing you uncle அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உங்களோட நான் நான் உங்களோட நிறையா நீங்கள் ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன், உங்கள் ரெண்டு படமும் பார்த்துருக்கேன், உங்களோட நடிக்க முடியாமல் போகிறதுக்கு ரொம்ப I feel very sorry அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மான்னு சொல்லி வந்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து ஆமணின்னு அப்போ அப்போ தான் புதுசாக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு முரளி படத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் ராமராஜன் சார் படத்தில் போகும்போது அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் சொன்னாங்க ரொம்ப அற்புதமாக ஆக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஜோடியாக அந்த ராஜ்கிரண் மாதிரி கேரக்டர் தான் அது. ஏன்னா ராஜ்கிரண் சார் படம் முன்னாடி வந்துருச்சு, எனது கொஞ்சம் காலதாமதமாக வந்தது. ஒரு சிறப்பாக ஓடலைனாலும் அந்த வெளியூர்கள்லாம் ஓடுச்சு. அதுக்கப்புறம் அது வந்து மிகப்பெரிய படம் நல்லா இருந்தும் கூட அது வந்து சிறப்பாக அதை டெலிவரி பண்ணாமல் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையலை. இருந்தாலும் அந்த படம் சிறப்பான படம். அதில் சுகன்யா நடிக்க முடியாமல் போனதற்கு எனக்கு சின்ன வருத்தம். இருந்தாலும் ஆம்னி சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. இதுமாரி நான் சொல்கிறேன்னே, இந்த விபத்து நடிக்க வந்ததே விபத்து அப்படின்னு சொல்லுகின்ற போது நிறைய விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீலங்காவிலிருந்து வந்த நம்முடைய ராதிகா மேடம் அவர்கள், அதே மாதிரி ஊட்டியில் வந்து கான்வெண்ட்டில் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ரேகா அவர்கள் வந்தாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய மிலிட்ரி ஆஃபீஸர் மகளாக பிறந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம் எழுதுறதுக்காக தன்னை தயார் பண்ணி கொண்டு பரதநாட்டியம் பயின்ற ரேவதி, இவங்களெல்லாம் டைரக்டர் எப்படி கண்டுபிடிச்சாரோ தெரில. எல்லாமே அவர் யாரை வந்து தொடுறாரோ அந்த கதாநாயகி எல்லாம் வெற்றி. அந்த வரிசையில் தான் சில கதாநாயகிகள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுபோன்று பாரதி ராஜா அவர்களை பின்பற்றி பாக்யராஜ் சாரும் சில கதாநாயகிகளை கொண்டு வந்திருக்காரு. பார்த்திங்கன்னா ஊர்வசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு சின்ன சின்ன படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க, மலையாளத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. முந்தானை முடிச்சில் கொண்டு வந்து பாக்யராஜ் சார் ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்துட்டு அப்படியே ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஹீரோயினாக ஆகிட்டாங்க. அதுமாரி அந்த அந்த ஸ்கூல்லேருந்து வர்றவங்களும் அப்படி தான். இப்போ சாதாரணமாக வந்து பாண்டியராஜ் சார், பார்த்திபன் சார், சீதா அவங்க அவங்களுடைய படங்கள் நடிக்க ஆரம்பித்த பிறகு சீதா வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டாக போயிட்டாங்க. நான் சீதாவை அறிமுகப்படுத்தினது யாருன்னு கேட்டிங்கன்னா பாண்டியராஜன் சார். அவர் மோகன் சாருங்கிறவர் அவங்க சீதாவோட அப்பா வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தார். அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவருடைய மகள் தான் சீதா. சீதா அப்போ ஸ்கூல் காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அவர் வந்து சினிமாவில் ரொம்ப ஆர்வம் உள்ளவராக இருந்தார் மோகன் சார். அதுக்கப்புறம் வந்து பாண்டியராஜ் சார் வந்து இந்த கேரக்டருக்கு ஒரு சிறப்பான ஒரு கதாநாயகியாக சீதாவை தேர்ந்தெடுக்கும்போது அது சூப்பர் ஹிட்டாக பரிதவிச்சிச்சு. அதுக்கப்புறம் மோகன் சார் வந்து எனக்கு நண்பராக இருக்கிறதுனால என்னுடைய ரயில் என்னுடைய ரயிலுக்கு நேரம் வச்ச காலத்துக்கப்புறம் தொட்டில் சபதத்தில் வந்து நான் கேட்டேன், என்னப்பா அது, நீ என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நீனும் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்திருக்கேன், நானும் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்திருக்கேன், ரெண்டு பேரும் சினிமாவுக்கு வந்திருக்கோம், சீதாக்கு கால் ஷீட்டு உனக்கு இல்லாத கால் ஷீட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டேட்டை எனக்கு ஒதுக்கி அந்த டேட்டில் ஒரு பதினஞ்சு நாள் எனக்கு கால் ஷீட் கொடுத்தாரு அவங்க அப்பா மோகன் சார். அவரையும் என்னால் மறக்க முடியாது. ஸோ இது மாதிரி என்னுடைய பயணங்களில் என் நான் சந்தித்த சில நிகழ்வுகளையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.